வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இந்த வருடம் அக்டோபர் நவம்பர் மாதத்துல நடைபெறவிருக்கிறது. தற்பொழுது மூன்று முனை போட்டியா களம் இருக்குது. NDA அலையன்ஸ்ல bjp, jdu, சிராக் பாஸ்வானினுடைய லோக் ஜனசக்தி பார்ட்டி, இன்னும் சில குட்டி கட்சிகள் இருக்கிறாங்க. மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், RJD இருக்கிறாங்க. தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் அவரு ஜன் ஸ்வராஜ் அப்படின்ற பெயர்ல தனியா கட்சி ஆரம்பிச்சு முதன்முறையா ஒரு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றாரு. ஸோ தொடர்ந்து பல கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அண்டு ஆட்சியில இருக்கிறவங்க கடைசி நேரத்துல பல சலுகைகளையும் திட்டங்களையும் அறிவிப்புகளையும் அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல NDAவினுடைய அலையன்ஸ் அவர்களினுடைய சீட் ஷேரிங் சம்பந்தமான செய்திகள் நம்ம பார்க்க முடிகிறது. Hindustan Times and Zee News ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த அளவுல தான் வந்துட்டு சீட் ஷேரிங் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு நம்பர்ஸுமே கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்குது. ஸோ எந்த அளவுல சீட் ஷேரிங் பண்ண போறாங்க, இதற்கு முந்தைய தேர்தலில் எந்த அளவு சீட் ஷேரிங் இருந்தது NDA அலையன்ஸ்ல அப்படின்றத நம்ம பேச போறோம். மொத்தமா 243 தொகுதிகள் இருக்குது. போன முறை jdu 115 தொகுதியில போட்டிட்டாங்க, bjp 110 தொகுதியில போட்டிட்டு இருந்தாங்க. விகாஷல் இன்சான் பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி 11 தொகுதியில போட்டிட்டு இருந்தாங்க. ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா 7 தொகுதியில போட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த முறை அலையன்ஸ்லயும் சில மாற்றங்கள் இருக்குது. ஹிந்துஸ்தான் டைம்ஸினுடைய கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா jdu 102 இடத்துல போட்டியிட போறாங்க, bjp 101 இடத்துல போட்டியிட போறாங்க. சிராக் பாஸ்வானினுடைய லோக் ஜனசக்தி பார்ட்டி 18ல இருந்து 22 இடங்கள் வரைக்கும் போட்டியிட போறாங்க. HAM Hindustani Awam Morcha 7ல இருந்து 9 இடங்கள்லையும், RLM 7ல இருந்து 9 இடத்துலையும் போட்டியிட போறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜி நியூஸினுடைய ரிப்போர்ட் படி பார்க்கும் பொழுது jdu அதே 102 தொகுதியில போட்டிடுறாங்க, bjp 101 தொகுதியில போட்டிடுறாங்க, LJP 22 தொகுதின்னு சொல்லிட்டு கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க. HAM 9 இடத்துலையும் RLM 9 இடத்துலையும் போட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு தற்பொழுதைய சீட் ஷேரிங் ஃபார்முலா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இன்னும் தேர்தல் டேட்டே அனௌன்ஸ் பண்ணல அப்படின்றது நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி பீகார் சட்டமன்ற தேர்தல் நகர்ந்துட்டு இருக்குது. தொடர்ந்து கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துட்டு இருக்குது. அதையும் நம்ம வரக்கூடிய நாட்கள்ல நம்முடைய சேனலை நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.